புனித சூசையே, எங்கள் பாதுகாவலரே, உம்மை கொண்டாட திரு அவை தந்ததே இந்த யூபிலி ஆண்டையே. நீர் எம்மோடு தங்கிட வாருமே எம்மேச தந்தையே. வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். புனித சூசையே, எங்கள் பாதுகாவலரே. தந்தையின் உள்ளத்தை கொண்டவரே, இயேசுவை கருத்தாய் வளர்த்தவரே. தந்தையின் உள்ளத்தை கொண்டவரே, இயேசுவை கருத்தாய் வளர்த்தவரே. இறை திட்டத்தில் தன்னை கரைத்தவரே, மகனோடும் மரியோடும் இருந்தவரே. இறை நம்பிக்கை நீதி பொறுமை கொண்டவர். பிள்ளைகள் நாங்கள் உம்மை போல் வாழ பரிந்துரை செய்திடுவாய். வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். புனித சூசையே, எங்கள் பாதுகாவலரே.
Pope Francis speaks of Saint Joseph as a beloved father, a tender and loving father, an obedient father, an accepting father, a father who is creatively courageous, a working father, a father in the shadows.
நெருக்கடியை வாழ்வில் வென்றவரே, நீதிமானாக வாழ்ந்தவரே. நெருக்கடியை வாழ்வில் வென்றவரே, நீதிமானாக வாழ்ந்தவரே. கனவிற்கு உருவம் கொடுத்தவரே, கடவுளின் உளப்பாங்கை கொண்டவரே. எளிமையோடு நீதம் கடமை செய்தவர். பிள்ளைகள் நாங்கள் உம்மை போல் வாழ பரிந்துரை செய்திடுவாய். வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். புனித சூசையே எங்கள் பாதுகாவலரே, உம்மை கொண்டாட திரு அவை தந்ததே இந்த யூபிலி ஆண்டையே. நீர் எம்மோடு தங்கிடவாருமே எம் நேச தந்தையே. வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். வாழ்க வளனே உந்தன் வழியே உம்மை தொடர வருகின்றோம். புனித சூசையே எங்கள் பாதுகாவலரே.
லீலி மலரே அமைதி நிலவே தூய வளனாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூய வளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எங்கள் அன்பான ஆண்டவர், இத்தனை நாட்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நீர் எங்களை பாதுகாத்தமைக்காக, எங்கள் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு நிறைவேற்றியதற்காகவும், என் மக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அரவணைப்பில் பாதுகாத்து எங்களுக்கு கோட்டையாக, அரணாக, கற்பாறையாக, கேடயமாக இருந்து எங்களை பாதுகாத்தமைக்காகவும், நாங்கள் வேண்டி விரும்பி கேட்ட அனைத்து விண்ணப்பங்களையும் ஏற்று எங்களை ஆசீர்வதித்தமைக்காகவும், எங்கள் குடும்பங்களுக்கு தேவையான எல்லா அருளையும் ஆசீர்வதியும் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் பாதுகாவலர் புனித சூசையப்பரின் திருவுருவம் தாங்கிய தேரினையும், எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் உமது அருகாமையில் இருந்து பரிந்து பேசுகின்ற எங்கள் தாய் அன்னை மரியாளின் தேர் தேரினையும், தீமைகளையும் தீய சக்திகளையும் எதிர்த்து எங்களை எல்லாம் காத்து வருகின்ற எங்கள் தூய மிக்கேல் அதிதூதரின் திருவுருவம் தாங்கிய தேரினையும் நீர் தாமே ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சித்தருளும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படவும் ஆவியின் வல்லமையினால் அபிஷேகம் செய்யப்படவும் எத்தனையோ விதமான வேண்டுதல்களோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, குடும்பங்களில் படுகின்ற கஷ்டங்களோடு என்றாவது ஒரு நாள் விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு புனித சூசையப்பரின் திருப்பாதம் வந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் நீர் தாமே ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு நாளும் வடிக்கின்ற கண்ணீர்கள் துடைக்கப்படாதா? அனுபவிக்கின்ற துன்பங்கள் துரத்தப்படாதா? விடுகின்ற பொழுது புதிய உதயமாக மாறாதா என்ற ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் வந்திருக்கின்ற எல்லா மக்களையும் என் பாதுகாவலர் புனித சூசையப்பரின் வழியாகவும் அன்னை மரியாளின் வழியாகவும் மிக்கேல் அதிதூதரின் வழியாகவும் பாதுகாத்து ஆசீர்வதித்தருளும். அவருடைய கவலைகளை எல்லாம் போக்கவும், மன வேதனைகள், உடல் நோய்களினால் வருந்திக் கொண்டிருப்போருக்கும் உம்முடைய தூய குணமளிக்கும் கரங்கள் என் பாதுகாவலர் புனித சூசையப்பரின் வழியாக தொட்டு ஆசீர்வதிக்கப்படவும் நீர்தாமே அருள் புரியும். எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும் எங்கள் அன்பு தெய்வமே, நீர்தாமே எங்கள் பாதுகாவலர் வழியாக இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து மக்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் தேவையான அமைதியையும் நிம்மதியையும் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக.
போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்.
உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
வாழ்க.
உம்முடைய
இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்.
ஆமென்.
வேண்டிக் கொள்ளும் தூயவளனாரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூயவளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூயவளனாரே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் சூசை தந்தையே, வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் கோயில் புனிதரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூய வளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே. உழைக்கும் மக்கள் யாவர்க்கும் பாதுகாவல் நீரென்றோ, படிக்கும் பிள்ளைகள் யாவர்க்கும் உற்ற துணையும் நீரென்றோ. நீதிமானாய் நாங்கள் உன் போல் விளங்கச் செய்திடுவாய். உழைப்பால் உயரும் தூய மனதை எமக்கு வழங்கிடுவாய். லீலி மலரே அமைதி நிலவே எங்கள் காவலரே, லீலி மலரே அமைதி நிலவே எங்கள் காவலரே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் சூசை தந்தையே, வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் கோயில் புனிதரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூய வளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே.
வறுமை சோர்வு கவலைகள் எம்மை வாட்டும் பொழுதிலே ஏங்கும் எம்மை தேற்றுமே, கரத்தால் எம்மை தாங்குமே. உன்னால் அன்றி வேறு யார் எந்தன் பக்கம் நின்றிடுவார்? பாசம் பொங்கும் விழியால் எந்தன் உள்ளம் பார்த்திடுவார். லீலி மலரே அமைதி நிலவே எங்கள் காவலரே. லீலி மலரே அமைதி நிலவே எங்கள் காவலரே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் சூசை தந்தையே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் கோயில் புனிதரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூய வளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூய வளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் சூசை தந்தையே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் கோயில் புனிதரே. நாளும் இயேசுவின் அருளை வழங்கும் தூய வளனாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தூய வளனாரே.
வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மா மரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே.